அனைவருக்கும் வணக்கம். இது கணேசின் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ். இன்று சிறு சிறு செய்திகளாக பல்வேறு சம்பவங்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. பல்வேறு சம்பவங்கள் இருக்கின்றன. அவை சம்பந்தமாக நாங்கள் இந்த செய்தியை பார்க்கலாம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த காணொலிக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காணொலியை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். செய்திகளுக்கு செல்வோம். தன்னுடைய 10 வயது மகள் மீது பாலியல் துன்புறுத்தல் தந்தை கைது. அதுவும் அந்த தந்தை ஆசிரியர் தொழில் செய்கின்ற ஒரு தந்தை தனது 10 வயதான மகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் ஆசிரியரான தந்தை ஒருவர் நேற்று புதன்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இளவாலை பிரதேசத்தில் அந்த சம்பவம் நடந்தன. இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியவிளான் பகுதியில் 10 வயதான தன்னுடைய பாடசாலை மாணவியும் தன்னுடைய மகளுமான ஒருவரை அவரது தந்தையார் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வருவதாக அந்த இளவாலை பகுதியில் இருக்கிற போலீசாருக்கு தகவல் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்போ முறைப்பாட்டுக்கு அமைவாக இளவாலை போலீசாரால் அந்த குறித்த பகுதியில் உள்ள இளவாலை பகுதியில் உள்ள தந்தையார் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவியை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். அவரை மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதித்திருக்கின்றார்கள். தந்தையாரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாக அந்த செய்திகள் தெரிவிக்கிறது. இந்த வவுனியாவில் ஒரு வினோத சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. தன்னுடைய மனைவியை மீட்டு தருமாறு கோரிய நபர் ஒருவர் மரத்தில் ஏறி வவுனியா நகரத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். வவுனியா நகரத்தில் உள்ள பிரதான போலீஸ் நிலையத்துக்கு அருகில் இருந்த உயரமான மரத்தில் ஏறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். அவர் அந்த மரத்தின் மேற்கிளை மட்டும் சென்றிருக்கின்றார். தன்னுடைய மனைவியை மீட்டு தருமாறு கோரி அவர் ஒரு வினோதமான போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த போராட்டத்துக்கு அடுத்து அந்த பகுதியில் ஒன்று கூடிய மக்கள் மற்றும் போலீசார் அவரை இறங்குமாறு கேட்ட வேண்டுகோளுக்கு அமைய அவர் அந்த மரத்திலிருந்து இறங்கி இருக்கின்றார். இதைவிட இன்னும் ஒரு சம்பவம் இருக்குது. கிளிநொச்சி பகுதியில் லஞ்சம் பெற்ற இரு போலீசார் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடமை நேரத்தில் லஞ்சம் பெறுவதில் அக்கறையாக இருக்கின்றார்கள். உதாரணமாக பாடசாலை நேரத்தில் பாடசாலை மறைக்கிற பாடசாலையின் பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துகின்ற போலீசார் அந்த கடமையை விட்டு அங்கே அருகில் போகின்ற லொரிகளையும் ஹெல்மெட் அணியாதவர்களையும் தான் குறியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன அங்கே போய் அதை செய்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த பாடசாலை வளாகத்துக்கு அருகில் வீதியில் விபத்துக்கள் ஏற்பட்டால் யார் பொறுப்பு என்பது யாருக்கு தான் வெளிச்சம் என்று தெரியவில்லை. கடமை நேரத்தில் போலீசார் சில தவறுகளையும் செய்கிறார்கள். இவற்றை உரிய தரப்பினர் கண்டுகொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பமும். பொதுமகன் ஒருவரிடம் 5000 ரூபாய் கையூட்டாக வாங்க முற்பட்ட 2 போலீஸ் உத்தியோகத்தர் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார்கள். கிளிநொச்சி விவேகானந்தா நகர் பகுதியைச் சேர்ந்த நபர் நேற்று முன்தினம் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கமைய விசாரணை மேற்கொண்ட கிளிநொச்சி போலீஸ் அத்தியட்சர் இருவரையும் பணியிலிருந்து இடைநிறுத்தியுள்ளார். குறித்த இருவரும் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றியவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கைவிடப்பட்ட ஒரு முதியவர் கருணை கொலை செய்யுமாறு யாழ் அரசாங்க அதிபருக்கு கடிதம் எழுதப்பட்டு இருக்கிறது. இது சம்பந்தமான செய்திகளை எங்களுடைய காணொலியில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் சென்று பார்க்கலாம். காப்பாற்றுமாறு கூறிய நாமல், அரகலய போராட்டம் இடம்பெற்ற போது தம்மை காப்பாற்றுமாறு நாமல் ராஜபக்ச கதறி அழுதார் என அமைச்சர் நிமால் அமைச்சர் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். போராட்டம் நடைபெற்ற போது அலரி மாளிகையை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்ட போது என்னை காப்பாற்றுங்கள் என தொலைபேசி ஊடாக நாமல் அழுது புலம்பினார். இராணுவ தளபதிக்கும் அவர் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியிருந்தார். அன்றைய நிலைமைகளை மறந்து இன்று நாமல் ராஜபக்ச மார் தட்டி கொள்கின்றார். நெருக்கடியான தருணத்தில் தம்மை மீட்க ஜனாதிபதிக்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். போசாக்கின்மையால் சிறுவர்கள் பாதிக்கப்படுற சம்பந்தமான ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. இலங்கையில் சிறுவர்கள் மூன்றில் ஒருவர் போசாக்கின்மையால் பாதிக்கப்படுகின்றார்கள் என அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. இலங்கை போசாக்கின்மை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழு தனது அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பித்துள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிட்ட விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது போசாக்கின்மையால் மூன்றில் ஒரு சிறுவர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்ற செய்திதான் அந்த செய்தியின் சாராம்சமாக காணப்படுகிறது. ஜனாதிபதி மன்னிப்பு தெரிவித்துள்ளார். அது தேர்தலுக்காக அவர் அப்படி மன்னிப்பு தெரிவித்திருக்கலாம். கடவுச்சீட்டு பெறும் நடவடிக்கையில் ஏற்பட்டுள்ள நெரிசலை விரைவில் தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அண்மை காலத்தில் கடவுச்சீட்டு பெறுகின்ற போது இப்போ நீண்ட வரிசை, நீண்ட நாட்களாக கடவுச்சீட்டுக்கு காத்திருத்தல், பாரபட்சம் காட்டப்படுவதாக மக்கள் வவுனியாவில் போராட்டம் செய்திருந்தது நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். கடவுச்சீட்டு தொடர்பில் மக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். ஏற்றுமதி பொருளாதாரத்துக்கு விரைவில் நாம் மாறாவிட்டால் 2035க்கு முதல் 2040 வரையான ஆண்டு காலத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் மீண்டும் ஒரு நெருக்கடி நிலை ஏற்படலாம். அத்துடன் இனம், சாதி, மதம் அன்றி நாட்டின் பொருளாதார நெருக்கடிகள் குறித்து கருத்தில் கொள்ளப்படும் தேர்தல் எதிர்கொள்வதில் தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தர்மபுரம் பகுதியில் கசிப்பு காய்ச்சப்படுது. இது தொடர்ச்சியாக அங்கே நடைபெறுகின்ற வேலை தான். தர்மபுரம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு காய்ச்சிய சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது கசிப்பு காய்ச்ச பயன்படுத்திய உபகரணங்கள் 2613 லிட்டர் கோடாவும் 24 லிட்டர் கசிப்பும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. சந்தேக நபரை கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM Chathuranga தெரிவித்தார்.